இருக்குது. ஓகேவா? அடுத்து பாருங்க, அவசரகால ஏற்பாடுகள், தேசிய அவசர நிலை. இது பாருங்க இரநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது வந்து தேசிய அவசர நிலை, மாநில அவசர நிலை, நிதி அவசர நிலை இப்படி சொல்லிட்டு மூன்று இருக்குது. அதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது தேசிய அவசர நிலை முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஓகேவா? அதுலேருந்து ஒரு நாலு கூட்டினீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தாறு, இது வந்து மாநில அவசர நிலை. அதிலிருந்து ஒரு நாலு கூட்டினீங்கன்னா முந்நூற்றி அறுபது, இது வந்து நிதி நெருக்கடி நிலை. இப்போ தேசிய அவசர நிலைனா போர், வெளிநாட்டினர் ஆக்கிரமிப்பு அல்லது ஆயுதமேந்திய கிளர்ச்சி. இப்போ ஒரு போர் நடக்குது, இல்லை வெளிநாட்டவங்க வந்து நம்ம நாட்டை ஆக்கிரமிக்கிறாங்க, இல்லை மிகப்பெரிய ஆயுதத்தை வந்து சண்டை போடக்கூடிய ஒரு கிளர்ச்சி, உடனடி ஆபத்து அல்லது அச்சுறுத்தல் காரணமாக அப்படி ஏதாச்சும் ஒன்று நடந்துச்சுன்னா இந்தியாவின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் குடியரசுத் தலைவர் வந்து இந்த தேசிய அவசர நிலையை வந்து அறிவிப்பார். இப்படி அறிவிச்சிட்டாங்கன்னா நடுவண் அரசு என்ன சொல்கிறாங்களோ அதுதான் சட்டம், மாநில அரசெல்லாம் செயலிழந்து போகும். ஓகேவா? ஸோ அதுபடி சட்டப்பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டின் கீழ் அவசர நிலை அறிவிக்கலாம். போர் அல்லது வெளிநாட்டின் ஆக்கிரமிப்பின் காரணமாக அவசர நிலை அறிவிக்கப்படும் பொழுது வெளிப்புற அவசர நிலை என எனப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு பேர் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா வெளிப்புற அவசர நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயுதமேந்த கிளர்ச்சி காரணமாக அவசர நிலை அறிவிக்கப்படும் பொழுது உள்நாட்டு அவசர நிலை எனப்படுகிறது. இப்போ ஆயுதமேந்திய கிளர்ச்சி அப்படின்னு சொல்லும்போது அதை உள்நாட்டு அவசர நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வகையான அவசர நிலைகள் எப்போப்போ அப்படிங்கிறத கொஷினில் கேட்பாங்க. நோட் பண்ணிக்கிங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ஒரு தடவை போட்டிருக்காங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, அடுத்து எழுபத்தி அஞ்சு, அறுபத்தி ரெண்டில் பாக்கி இது சீனா போர் நடக்கும் இல்லையா, ஸோ அப்போ ஆகியவை ஆண்டுகளில் அறிவிக்கப்பட்டுள்ளன. அடுத்து பாருங்கள், மாநில அவசர நிலை. மாநில அவசர நிலை அப்படிங்கிறது முந்நூற்றி ஐம்பத்தாறு பிரிவு. ஒரு மாநிலத்துக்கும் மா மாநில அரசால் ஏற்படுத்த முடியாத சூழல் ஏற்படும் பொழுது, விதிகளை ஆளுநர் அறிக்கை அளிக்கும் பொழுது குடியரசுத் தலைவர் முந்நூற்றி ஐம்பத்தாறு சொன்னேன்ல, ஐம்பத்தி ஆறு, அதுலேருந்து ஒரு நாலு கூட்டிக்குங்க, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தாறு இது வந்து வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து சட்டப்பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டின் படி நடைமுறையில் இருந்தாலும் அல்லது தேர்தல் உகந்த சூழல் இல்லை என்ற சான்றிதழ் மட்டுமே ஓராண்டை தாண்டியும் தொடர முடியும். ஓராண்டை தாண்டியும் இந்த அவசர நிலை நம்ம வந்து இதில் வச்சுருக்கலாம், சட்டத்தில் அப்படியே வச்சுருக்கலாம். நம்ம அதிகபட்சம் மூன்று ஆண்டுகள் இருக்க முடியும் இந்த தேசிய அவசர நிலை அப்படிங்கிறது, சாரி மாநில அவசர நிலை அப்படிங்கிறது அதிகபட்சம் எத்தனை ஆண்டு இருக்கும்? மூன்று ஆண்டுகள் இருக்க முடியும். மாநிலமானது குடியரசுத் தலைவர் சார்பாக ஆளுநர் நிர்வகிக்கப்படுகிறது. அதாவது குடியரசுத் தலைவருக்கு பதிலாக ஆளுநர் தான் அந்த மாநிலத்தை ஆழ்வார். ஓகேவா? சிஎம்க்கு பதிலாகவும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் பஞ்சாப் மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்டது அப்படிங்கிறாங்க. ஓகேவா? இப்போ எங்கே குடியரசுத் தலைவர் ஆட்சி மூலமாக இது பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னில் பஞ்சாபில். ஓகேவா?
நிதி நெருக்கடி நிலை இது வந்து முந்நூற்றி அறுபது. இந்தியாவின் கடன் தன்மை இந்தியாவின் பகுதியில் ஆபத்தில் இருந்தால் அரசமைப்பு முந்நூற்றி அறுபதின் கீழ் குடியரசுத் தலைவர் நிதி சார்ந்த அவசர நிலையை அறிவிக்கலாம். அப்போ இந்தியா வந்து ஒரு ஆபத்தில் ஃபினான்ஸ் சிக்கலில் இருக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் முந்நூற்றி அறுபதை செயல்படுத்தி நிதி நிலை நெருக்கடி நிலையை அறிவிக்கலாம். இந்த வகையான அவசர நிலையில் நடுவண் மாநில அரசு ஊழியர்கள் எந்த வகுப்பினராயினும் அவர்களது ஊதியம், படிகள் மற்றும் அதாவது எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்தாலும் சரி அவங்களுடைய ஊதியம், படி, அவங்களுடைய சம்பளம் இருக்குது பார்த்தீங்களா, எல்லாமே குறைக்கப்படும். சரியா? ஆணையின் மூலம் குறைக்கப்படும். இதன் வகையான அவசர நிலை இந்தியாவில் இதுவரை அறிவிக்கப்படவில்லை. நிதி சார்ந்த நெருக்கடி நிலை இதுவரைக்கும் அறிவிக்கப்படலை. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அரசியலமைப்பு சட்ட திருத்தம் அமெண்ட்மெண்ட்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேவா? Thank you.